மடிக்கணனியும் அச்சுப்பொறியும் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு அன்பர் வந்து ஆசிரியர்களுக்கான ஒரு வருட சம்பளத்தை கொடுத்துருக்கிறார்கள். இன்னும் ஒருத்தர் ஆசிரியருக்கான அரையாண்டு சம்பளத்தை இப்போ போய் கதை கேட்க பள்ளிக்கூடத்துக்கான இதுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். மற்றது தாய்சே நிலையம் ஒன்று அங்கே வளலாய கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு இங்கே அதுக்கு நிலம் தேவை என்று சொன்ன உடனே இங்கே வளலாயை சேர்ந்ததும் அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவரும் வளலாய அன்பர்கள் அவ தாங்களாகவே முன் வந்து அதுக்கான காணியை வழங்கி இருக்கிறேன். இந்த தாய்சே நிலையமும் அங்கே கட்டப்பட்டு முடிந்ததுன்னு நினைக்கிறேன்.
அதை விட
தாய்சே அந்த லைப்ரரி பின்னாலே நினைக்கிறேன், கிழக்கு பகுதியில்
அது படம் போட்டிருக்கோம். எனக்கு இடம்
திருமேனி மாஸ்டர் சிவானேசாங்கல்ல வீட்டுக்கு பின்பக்கமாக பூசாரி அடைப்பில் காணி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பூசாரி.
மற்றது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்போ உதவி செய்திருக்கிறார்கள். நாங்கள் கனடாவில் இருக்கிற மக்களை மட்டும் சொல்லி தெரிஞ்சதை மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறோங்க. காணி வழங்கி உதவி செய்திருக்கிறது. இதை விட வேறு யாக்கள் நாங்கள் பேர்கள் இதில் தப்ப விட்டிருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். இவ்வளோ தான் எங்களுக்கு கிடைச்ச உதவி. அதோட இப்பவும் எங்களோட லைப்ரரி கட்டுறதுக்கும் ஆரண்டு தெரியல. ஆனால் வேறு வெளிநாட்டு அன்பர் தான் உதவி செய்து எங்களோட வளலாய் பாரதி தன்னமும் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. எங்களோட வெப்சைட்டில் போட்டு பார்த்து. மற்றது கோயில் கட்டிடமும் மேல்பக்க கூரை எடுத்து ஒரு கட்டுறதுக்காக ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அன்பர்கள் உதவி செய்து ஆஸ்திரேலியா அவங்களோட காசு களவாக கட்டப்பட்டிருக்கிறது. மேலதிக பணமும் மேலதிக இதுவும் தேவைப்படுகிறது. ஏன்னா கிறிஸ்தவரை கட்டி பிடிக்கிறதுக்கு நீங்கள் அவையோட எங்களோட அரங்காவ சபையோட கோயில் அரங்காவ சபையோட ரூபனோடையோ இல்லாட்டிக்கு எங்களோட பொருளாளரோட நாங்கள் கதைக்கிறோம். நாங்கள் அவரோட கதைச்சு அதுக்கான உதவி செய்ய விரும்பினால் நேரடியாகவே உதவி செய்து கொள்ளலாம் அது கோயில் கட்டுறதுக்கானது. மற்ற ஒன்றியத்தில் இருந்தும் அதுக்கான இந்த உதவி கதைச்சு ஒன்றியம் அப்ரூவல் எடுத்துக்கொண்டு ஒன்றியத்தாலையும் ஒரு பகுதியை அல்லது ஒரு சிறு தொகையை கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். மற்ற விரும்புகிறவ நேரடியாகவே கொடுத்து கதைச்சு கொள்ளலாம். ஏன்னா அது முக்கியமான தேவை என்று அவர் சொல்லி
விரும்பினாங்க இங்கேயும் கொடுக்கலாமான்னு.
ஓம்.
என்ன சின்ன தொகைக்கே நீங்கள் அவைக்கு அடிச்சு இதில் நான் கட்டு.
இங்க கொடுத்தாலும் நான் கொடுப்போம்.
அதான் ஒன்றியத்துக்குள்ள அது ஒன்றியத்துக்கு.
அப்போ தொடங்கப்பட்டிருக்குது வேலை.
ஓ, அதை சொல்லுங்க.
இப்போ
விரும்பினாக்கள் ஒன்றியத்தால் கொடுத்து அங்கே சப்போர்ட் பண்ணுவோம்.
மற்ற இப்போ வேலை தொடங்கப்பட்டிருக்கிறது. அதால் என்னன்னு சொன்னால் இப்போ திருவிழா வருது 29ஆம் தேதி. கொடியேற்றத்தோடு தொடங்குற நாடி வேலையை முடிச்சு போட்டு திருவிழாவை முடிய மிச்சம் கண்டினியூவாக தொடங்குறதுக்கான இருக்குது. அங்கே வெளிநாட்டிலேயும் கனடாவில் இருக்கிற 2-3 பேரும் அதுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்திருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன். எங்களுடைய ஒன்றியமும் அதுக்கானது முழுவதும் மட்டும் அல்ல, ஒரு பகுதியை கொடுத்து உதவி செய்கிறதுக்கு முன் வருது. அப்போ உங்களுக்கான உதவிகளை நேரடியாகவும் செய்யலாம், ஒன்றியத்தின் மூலமும் செய்யலாம், எதுவும் செய்யலாம். ஓகே, அதுக்கு நீங்கள் செய்த உதவிக்கு எங்களுடைய ஒன்றியம் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறது. நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே.
இதோட இத்துடன் நாங்கள் விளையாட்டு போட்டியை தொடங்க இருக்கிறோம். சிறுவர்களோ விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றவர்கள் வந்து அதில் பேரை பதிஞ்சு உங்களுக்கு இப்படி எல்லா வித விளையாட்டு போட்டிகளையும் ஒழுங்காக நடத்தினோம். அதுக்கு வாலண்டியர் பண்ணி செய்கிறதுக்கு மாக்கள் தேவை. அந்த மேசி அடிக்க வந்தீங்கன்னா உங்களோட உதவியை. ஓகே, நன்றி.